இறைவன் இந்த உலகத்திற்கே வழிகாட்டியாக இறக்கி தந்த அருள்மறையாம் திருக்குர்ஆனை இந்த உலகத்திலே இறக்கி வைப்பதற்கு ரமலான் மாதத்தை தேர்ந்தெடுத்தான். ஒரு வருடத்திலே பனிரெண்டு மாதங்கள் உண்டு. அந்த பனிரெண்டு மாதங்களில் இறைவன் தேர்ந்தெடுத்த மாதம் ரமலான் மாதம். அந்த ரமலானில்தான் இந்த குர்ஆனை இறைவன் இறக்கி வைத்தான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலான் மாதத்தில் தான் அருள்மறை வேதம் குர்ஆன் அருளப்பட்டது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். ரமலானிலே இறங்கியது சரி, அது இரவிலே இறங்கியதா பகலிலே இறங்கியதா? இதற்கு இறைவன் விடை தருகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், பரக்கத் பெற்ற அருவளம் மிக்க இந்த பரக்கத்தான இரவிலேதான் இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ இரவிலே தான் இறங்கியது என்பது நமக்கு புரிந்து போய்விட்டது. எந்த இரவிலே இறங்கியது? அதற்கு இறைவன் இன்னொரு வசனத்திலே விடை தருகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவிலே தான் இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். அப்படியானால் இந்த லைலத்துல் கத்ர் இரவு எத்தகைய மாண்பும் சிறப்பும் மிக்கது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. லைலத்துல் கத்ர் என்ற சொல்லிலே லைலத்துங்கிற வார்த்தை வருகிறது. இரவு என்பது அதுக்குடைய அர்த்தமாகும். லைலத்துல் கத்ர் என்றால் கதிருடைய இரவு என்பது பொருள். அப்போ கதிருண்டா என்ன அர்த்தம் என்ற கேள்வி வருகிறது. அதற்கு மூன்று வகையான பொருட்கள் உண்டு. ஒன்று கண்ணியம், இரண்டு கலா கதிர் நிர்ணயிக்கப்படுதல், மூன்றாவது நெருக்கடி. இந்த மூன்று அர்த்தங்களும் அந்த இரவுக்கு மிக பொருத்தமாகத்தான் அமைந்திருக்கின்றன. காரணம், ஒன்றாவது அர்த்தம் கண்ணியம் என்று சொன்னோம் அல்லவா, அந்த இரவு கண்ணியத்திற்குரிய இரவுதான். காரணம், வேறு எந்த இரவிலும் கிடைக்காத நன்மைகளை வாரி வழங்குகின்ற இரவாக அந்த இரவு அமைந்திருக்கிறது. ஆகவே லைலத்துல் கத்ர் கண்ணியமிக்க இரவு என்பது பொருத்தமான பெயர். அதற்கு அடுத்ததாக லைலத்துல் கத்ர் என்றால் கலா கதுங்கிற மீனும் இருக்கிறது அல்லவா, அதுவும் பொருந்தத்தான் செய்கிறது. ஏனென்றால் இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஃபீஹா யுஃப்ரகு குல்ல அம்ரின் ஹக்கீம், இந்த இரவிலே தான் எல்லா காரியங்களும் நிர்ணயம் செய்யப்படுகின்றன. அப்படியானால் கலா கதிரை நிர்ணயிக்கப்படுகிற அல்லாஹு தாலா ஏற்கனவே நிர்ணயித்த அந்த கலா கதிரை மலக்குமார்களிடம் ஒப்படைக்கிற நிகழ்வு அந்த அன்னைக்கு நடக்குது. அந்த வகையிலே லைலத்துல் கதிரி கலா கதிருக்குண்டான இரவு என்பதும் பொருத்தம்தான். அடுத்ததாக இன்னொரு அர்த்தம் நெருக்கடி என்பது. அந்த இரவிலே மலக்குமார்கள் எல்லாம் வருகை தருகிறார்கள் அல்லவா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே, தத்தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு, மலக்குமார்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த இரவிலே இறங்கி வருகிறார்கள். அந்த மலக்குமார்கள் இந்த மண்ணுலகத்திற்கு இறங்கி வருவதால் அந்த மண்ணுலகம் முழுவதும் நெருக்கடியில் ஆழ்ந்து போய்விடுகிறது. ஆகவே லைலத்துல் கத்ரி நெருக்கடிக்கு உள்ளான இரவு என்பதும் பொருள். இப்படி எல்லா அர்த்தமுமே அதுக்கு பொருத்தமாகத்தான் இருக்கிறது. இந்த இரவனுடைய மேன்மையை பற்றி இறைவன் சொல்லி காட்டுகிறான், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், இந்த லைலத்துல் கத்ர் இரவு ஆயிரம் மாதங்களை விடவும் மேலானது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஆயிரம் மாதங்கள் என்றால் எண்பத்தி மூன்று வருடங்கள் மூன்று மாதங்கள். அப்படியானால் எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த இரவாகும் இது. இன்னும் சொல்ல போனால் ஆயிரம் மாதங்களுக்கும் நிகரானது என்று கூட இறைவன் சொல்லாமல் ஆயிரம் மாதங்களை விடவும் மேலானது என்று தான் சொல்லி காட்டுகிறான். அப்படின்னு சொன்னால் இந்த இரவனுடைய சிறப்பிற்கு கணக்கில்லை என்பதுதான் பொருளாகும். மேலும் அந்த இரவிலே மலக்குமார்கள்லாம் வருகை தருகிறார்கள். சலாமுன், எல்லா மக்களுக்கும் குறிப்பாக ஈமான் உள்ளவர்களுக்கு சலாம் கிடைக்கிறது, சாந்தி கிடைக்கிறது. ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ரி, இந்த இரவு ஃபஜ்ர் நேரம் வருகின்ற வரைக்கும் சுபு நேரம் வருகின்ற வரைக்கும் இருக்கிறது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு விஷயத்தை நம்ம இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். இறைவன் இந்த இரவனுடைய சிறப்பை சொல்வதற்காக தனி ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறான். நான் அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர்னு ஓதுறோமே, அந்த சூறா முழுவதுமே இந்த இறைவனுடைய பெருமையை பற்றியும் சிறப்பை பற்றியும் தான் பேசுகிறது. அந்த சூறாவுக்கு பேர் என்ன தெரியுமா? சூரத்துல் கத்ர் என்பது. இறைவன் இந்த இறைவனுடைய பெயரைத்தான் அந்த சூறாவுக்கே வைத்திருக்கிறான் என்கின்ற போது இந்த இறைவனுடைய பெருமை எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சரிங்க, லைலத்துல் கத்ர் இரவு என்பது எது என்று ஒரு கேள்வி வருகிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இந்த இரவை பற்றி அறிவிப்பதற்காகத்தான் நான் புறப்பட்டு வந்தேன். வழியிலே இருவர் தர்க்கம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே இது உயர்த்தப்பட்டு விட்டது, அது உங்களுக்கு நான் சிறந்ததாக கூட அமையலாம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட உயர்த்தப்பட்டு விட்டது என்று சொன்னாலும் கூட ஒரு குறிப்பை கொடுக்கிறார்கள் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த குழுவை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம் என்பதற்காக நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலான் மாதத்திலே கடைசி பத்து நாளின் ஒற்றைப்படை இரவில் இந்த லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை இந்த ஹதீஸை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு குறிப்பை தந்து விட்டார்கள், கடைசி பத்தில் இருக்கிறது, அதுவும் ஒற்றைப்படையில் அமைந்திருக்கிறது என்பதுதான். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில ஹதீதுகளில் விளக்கமாகவும் சொல்லி காட்டுகிறார்கள், அது இருபத்தி ஏழாம் நாள் இரவு தான் என்பதை. ஏன்னா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், லைலத்துல் கத்ரி லைலத்து சபிஇன் வ இஷ்ரீன், லைலத்துல் கத்ர் இரவு என்பது இருபத்தி ஏழாம் நாள் இரவாகும். இந்த ஹதீஸு அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள், மங்கான முத்தஹர்ரிஹா ஃபல்யதஹர்ரஹா ஃபீ லைலத்தி சப்யம் வைஷரீன். யாராவது லைலத்துல் கத்ர் இரவை அடைய வேண்டும் என்று தேட விரும்பினால் அவர்கள் இருபத்தி ஏழாம் நாள் இரவிலே தேடிக்கொள்ளட்டும் என்றார்கள். இந்த ஹதீஸ் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்தின் ஒற்றை இரவு என்று சொன்னாலும் அது இருபத்தி ஏழாம் நாள் இரவு என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு அறிவித்து காட்டுகிறார்கள். இதிலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூற்றையும் கூட இங்கே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், லைலத்துல் கத்ர் இரவு என்பது இருபத்தி ஏழாம் நாள் இரவு தான் அப்படின்னாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்கப்படுது, இவ்வளவு உறுதியாக சொல்றீங்களே எப்படி அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை எங்களுக்கு சொன்னார்கள், அந்த அடையாளங்களை வைத்துத்தான் நான் கூறுகிறேன் அப்படின்னாங்க. இப்போ அவங்கள்ட்ட கேட்கப்படுது, அந்த அடையாளங்கள் என்ன? இப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அந்த நாள் காலை சூரியன் உதிக்கும், அதிக பிரகாசம் இல்லாமல் உதிக்கும், அதுதான் அடையாளம் என்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பார்த்தா இருபத்தி ஏழாம் நாள் இரவு என்பதற்கு சான்றுகள் அநேகம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த இரவிலே நாம் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் என்ன? நின்று வணங்க வேண்டும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மங்காம லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவில் யார் நின்று வணங்குகிறாரோ உஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இன் அலிம்து லைலத்துல் கத்ர் இரவு எது என்பதை நான் அறிந்து கொண்டால் என்ன கூற வேண்டும், எந்த துவா செய்ய வேண்டும்? இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, நான் சொல்வது மாதிரி நீ கூறு, இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், இன்னக அல்லாஹும்ம இறைவனே, இன்னக அஃபுவுன். அப்போ இந்த துவாவுடைய முழுமை என்னன்னு கேட்டால், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. இதுக்கு மீனிங் என்ன? அல்லாஹும்ம இறைவனே, இன்னக அஃபுவுன் சின்னமாக நீ மன்னிப்பாளனாக இருக்கிறாய், துஹிப்புல் அஃப மன்னிப்பதையே விரும்பவும் செய்கிறாய், ஃபஅஃபு அன்னி ஆகவே என்னை நீ மன்னிப்பாயாக என்பதுதான் இதோடைய அர்த்தம். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த துவாவை அதிகமாக நாம் கூற வேண்டும். மேலும் அந்த இரவு முழுவதும் நின்று வணங்குகிறோம் அல்லவா? இன்றைக்கி எல்லா பள்ளியிலும் பார்க்கலாம், இருபத்தி ஏழு அன்னைக்கு சஹர் வரைக்கும் வணக்க வழிபாடு நடந்துக்கிட்டே இருக்கும். அவ்வாறு நடப்பது கூட ஒரு சுன்னத்தான காரியம்தான். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபா பெருமக்கள் தொழுது இருக்கிறார்கள். இதை நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டாங்க.
ரமலான் மாதத்தில் இருபத்தி மூணாம் நாள் இரவு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நின்று நாங்கள் பள்ளியாசல்ல தொழுதோம். அது இரவிலே மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும். அப்புறம் இருபத்தி அஞ்சாம் நாள் இரவுலும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நின்று நாங்கள் தொழுதோம், இரவிலே பாதி வரைக்கும். அப்புறம் இருபத்தி ஏழாம் நாள் இரவு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நாங்கள் நின்று தொழுதோம். எந்த அளவுக்கு தெரியுமா? சஹுர் உணவு உண்ணுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதோ என்று நாங்கள் கருதுகின்ற அளவிற்கு சஹுர் நேரம் வரைக்கும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள் என்று நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அகமதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இருபத்தி ஏழு அன்னைக்கு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஒற்றைப்படை இரவுகளில் முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வணங்கியிருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி ஏழாம் நாள் இரவிலே அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் சுபுஹ் நேரம் வருகின்ற வரைக்கும் அவர்கள் தொழுகை நடத்தியிருக்கிறார்கள். அந்த சுன்னத்தை பேணித்தான் இப்பொழுது நாம் கூட இருபத்தி ஏழாம் நாள் இரவிலே விடிய விடிய வணங்கி கொண்டிருக்கிறோம். அதுவும் ஒரு சுன்னத்தான காரியம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அதனுடைய மாண்பினை பெறுகின்ற நற்பேற்றினை நமக்கு வழங்கி அருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.